காலைதோறும் புதியவை. செயல்முறை விசுவாசம். செப்டம்பர் பதினைந்து. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். யோவான் மூன்று பதினாறு. லக்சோம் என்னும் பட்டணத்தின் சாலையில் ஒரு ஆதரவற்ற சிறுவன் தன் பிழைப்பிற்காக செய்தித்தாளின் இதழ்களை விற்று கொண்டிருந்தான். குளிர்காலமானதால் இரவு நேரம் நெருங்க நெருங்க குளிர் அதிகரித்து கொண்டிருந்தது. அன்று இரவு அவன் எங்கே தன் இரவு நேரத்தை பாதுகாப்பாக கடந்து வருவது என்ற எண்ணத்தில் சாலையில் நின்று கொண்டிருந்த ஒரு காவலரை அணுகி, இந்த குளிரான இரவை கடக்க எனக்கு ஒரு பாதுகாப்பான இடத்தை காண்பியுங்கள் என்றான். அந்த காவலரும் எதிரே இருந்த ஒரு இல்லத்தை காண்பித்து அந்த வீட்டை தட்டி யோவான் மூன்று பதினாறு என்று சொல் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். அச்சிறுவனும் அந்த வீட்டின் கதவை தட்டவே ஒரு நடுத்தர வயதுள்ள பெண்மணி ஒருவர் வந்து கதவை திறந்தார். அச்சிறுவனும் யோவான் மூன்று பதினாறு என்றான். உடனே அந்த பெண்மணி அவனை உள்ளே அழைத்து குளிர்காயும் நெருப்புக்கு அருகே சற்று நேரம் உட்கார வைத்துவிட்டு போனாள். அந்த சிறுவன் எனக்கு யோவான் மூன்று பதினாறு என்றால் என்னவென்று தெரியாது, ஆனால் அது என் குளிரை போக்கிற்று என்று யோசித்துக் கொண்டிருந்தான். அதன்பின் அந்த பெண்மணி அவனை குளியல் அறைக்கு அழைத்துச் சென்று குளிக்க வைத்தாள். அவன் எனக்கு யோவான் மூன்று பதினாறு என்றால் என்னவென்று புரியவில்லை, ஆனால் அது என் அழுக்கை நீக்குகிறது என்று அறிந்து கொண்டேன் என்று கூறினான். அதன் பின் அச்சிறுவனுக்கு பசியார உணவு வழங்கப்பட்டது. அவன் யோவான் மூன்று பதினாறு என்றால் என்னவென்று புரியவில்லை, ஆனால் அது எனக்கு ஆகாரம் கொடுக்கிறது என்று மகிழ்ச்சி அடைந்தான். இரவு தூங்குவதற்கு நல்ல படுக்கை கிடைத்தது. யோவான் மூன்று பதினாறு என்றால் என்னவென்று புரியவில்லை, ஆனால் அது எனக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிறது என்று அறிந்து கொண்டேன் என்று கூறினான். காலையில் கண் விழித்து மகிழ்ச்சியுடன் தன் பணிக்குச் சென்றான். யோவான் மூன்று பதினாறு யாரை குறிக்கிறது என்பதை அறிந்து சென்றான். இயேசுவை ஏற்றுக்கொண்டு சென்றான். நம் விசுவாசம் எப்படி இருக்கிறது? கிரியை செய்யும் விசுவாசமாக இருக்கிறதா? நம் கிரியைகள் இயேசு தரும் பாதுகாப்பு, அவர் தரும் சுத்திகரிப்பு, அவர் தரும் ஆகாரம், அவருடைய நாமத்தில் இருக்கும் இளைப்பாறுதல் போன்றவைகளை மக்கள் கண்டுகொள்ள உதவுகிறதா? யோசிப்போம், நேசிப்போம் இயேசுவை. ஜெபம். அன்புள்ள பிதாவே, உம்மை அறிந்த நாங்கள் எங்களில் உம்மை மற்றவர்கள் அறியக்கூடிய வாழ்க்கையை தாரும். ஆமேன்.